Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய சின்னங்கள் அப்படின்ற லெசனில் இருக்கக்கூடிய Book Back Questions பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். தேசிய சின்னங்கள். சரியான விடையை தேர்வு செய்க. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் எது? ஆன்சர் ஜனகணமன. வந்தே மாதரம் அப்படின்றது தேசிய பாடல். ஆனந்தமடம் என்ற புகழ் பெற்ற நாவலை எழுதியவர் யார்? ஆன்சர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. டேஸ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். ஆன்சர் மகாத்மா காந்தி. ஐநா சபை வந்து அறிவிச்சிருக்கோம். நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நீளம் என்ன, அதாவது நிறம் என்ன? கருநீல நிறம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிட்ட முதல் தேசிய கொடி எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது? ஆன்சர் சென்னை கோட்டை அருங்காட்சியகத்தில் உள்ளது. தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு ஐம்பத்தி இரண்டு வினாடிகள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் ரவீந்திரநாத் தாகூர். விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் யார்? ஆன்சர் பிரதம அமைச்சர். விடுதலை நாளில் ஒருத்தவங்க கொடியேற்றுவாங்க, குடியரசு நாளில் ஒருத்தவங்க கொடியேற்றுவாங்க. ரெண்டு வித்தியாசம் பார்த்துக்கணும். அடுத்தது கோடிட்ட இடங்கள். இந்திய தேசிய லட்சணை டேஸில் உள்ள அசோகர் தூண்லேருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சாரநாத். செகண்ட் கொஷின், இந்தியாவின் தேசிய கனி என்ன அப்படின்னா மாங்கனி. இந்தியாவின் தேசிய பறவை அப்படின்றது மயில். இந்தியாவின் தேசிய மரம் வந்து ஆலமரம். இதுக்கு வந்து ஆலமரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி எங்கே நெசவு செய்யப்பட்டது அப்படின்னா குடியாத்தம். இதுதான் வரும். அடுத்து இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பிங்காலி வெங்கையா. சக ஆண்டு முறையை துவக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து கனிஷ்கர். இந்தியாவின் மிக நீளமான ஆறு எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து கங்கை. இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர். இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் யார்? ஆன்சர் உதயகுமார்.
தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் எத்தனை ஆரங்கள் கொண்டது அப்படின்னா இருபத்தி நான்கு ஆரங்கள். சரியானதை தேர்ந்தெடுக்க. நான்முகச் சிங்கம் அப்படின்றது தற்போது எந்த அருங்காட்சியகத்தில் இருக்குது அப்படின்னா சாரநாத் அருங்காட்சியகம். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. டேஸ் இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா லாக்டோபேசில்லஸ். காவி வீரத்தை குறிக்குது, வெள்ளை வந்து நேர்மையை குறிக்கும், அமைதியான வழியில் நடக்கிறது நேர்மை இதெல்லாம் குறிக்கும். குதிரைன்றது ஆற்றல் அப்படின்னா காளை அப்படின்றது எதுக்கு அப்படின்னா உழைப்புக்கு பெயர் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்றது குடியரசு நாள். அடுத்தது பொருந்தியுள்ளவற்றுள் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம பொருத்தி தான் பார்க்கணும் ஆக்சுவலாக. வாங்க பார்க்கலாம். ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்றவர் தேசிய கீதத்தை எழுதியிருப்பார். பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்றவர் நமக்கு தேசிய பாடலை கொடுத்தவர். பிங்காலி வெங்கையா வந்து தேசிய கொடியை வடிவமைத்தவர். மேக்னத் சாஹா அவர் வந்து வான் இயற்பியலாளர். அதோட ஆப்ஷன்ஸ் தான் கீழே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, பொருத்திய பின் பொருந்தாதது எது? அதாவது தேசிய ஊர்வன அப்படின்றது எது அப்படின்னா நமக்கு ராஜநாகம். தேசிய நீர்வாழ் விலங்கு எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆன்சர் டால்ஃபின். தேசிய நுண்ணுயிரின்றது லாக்டோபாசிலஸ். இதில் வந்து தேசிய பாரம்பரிய விலங்குன்றது புலின்ற மாதிரி பொருத்துற மாதிரி வரும், ஆனால் இது பொருந்தாதது. தவறான சொற்றொடர் எது? தேசிய கொடியின் நீள அகலம் த்ரீ is two ரெண்டு அப்படின்ற விகிதத்தில் இருக்குது, இது சரிதான். அசோக சக்கரம் இருபத்தி நாலு ஆரங்கள் கொண்டது, இதுவும் சரிதான். அசோக சக்கரம் வெளிர் நீல நிறம்ன்றது தவறு, ஏன் அப்படின்னா கருநீல நிறம். பிங்காலி வெங்கையா தேசிய கொடியை வடிவமைத்தார், இது சரியானது. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது கொல்கட் கொல்கத்தா அருங்காட்சியகத்தில் இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க, தவறு. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் கொடி குடியாத்தத்தில் நெசவு செய்யப்பட்டதுன்றது சரி. அடுத்தது சரியான சொற்றொடர் கேட்டிருக்காங்க. ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை நாள் கொண்டாடப்படுது, இது கரெக்டு தான். அடுத்தது நவம்பர் இருபத்தாறு வந்து நம்மளுக்கு குடியரசு நாள், தப்பு. ஜனவரி இருபத்தி ஆறு. அடுத்து அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தின்னு கொடுத்துருப்பாங்க, இதுவும் தவறு. அக்டோபர் சாரி அக்டோபர் பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அக்டோபர் ரெண்டுன்றதான் காந்தி ஜெயந்தி. அப்போ இது மட்டும்தான் சரியானது. அவ்வளோதான். அடுத்தது வந்து விடையளிக்கவும், இது வந்து தனியாக கொஷின்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, இது எல்லாமே வந்து டூ மார்க் கொஷின்ஸு. இப்போ நம்ம ஒன் மார்க் கொஷின்ஸ்க்குள்ள ஆன்சர் எல்லாமே பார்த்துட்டோம். நம்ம அடுத்தடுத்து எல்லா லெசன்ஸ்க்குமே ஒன் மார்க் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வேறு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம மேக் பண்ணி போடுவோம். Thanks for வாட்சிங்.